மாற்கு 7 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். மாற்கு 7 இன் சுருக்கம். கடவுளின் கட்டளைகளை விட மனித பாரம்பரியத்தை உயர்த்துவது குறித்து இயேசு பரிசேயர்களை எதிர்கொள்கிறார். உண்மையான தீட்டு உணவு அல்லது சடங்குகளிலிருந்து அல்ல, உள்ளிருந்து வருகிறது என்று அவர் கற்பிக்கிறார். இது தூய்மையை மறுவரையறை செய்கிறது, புறஜாதியினரை உள்ளடக்குவதற்கான வழியை திறக்கிறது. சிரோஃபோனிசிய பெண்ணின் விடாப்பிடியான நம்பிக்கை அவளுடைய மகளின் குணப்படுத்துதலுக்கு வழிவகுக்கிறது, புறஜாதியினரும் கடவுளின் ஆசீர்வாதங்களைப் பெற முடியும் என்பதைக் காட்டுகிறது. இயேசு ஒரு காது கேளாத மற்றும் ஊமை மனிதனை இரக்கத்தால் குணப்படுத்துகிறார், இது அவர் உடல் மற்றும் ஆன்மீக செவிப்புலன் மற்றும் பேச்சு இரண்டையும் எவ்வாறு மீட்டெடுக்கிறார் என்பதைக் குறிக்கிறது. இயேசு செய்யும் அனைத்தும் நல்லது மற்றும் சரியானது என்பதை கூட்டம் ஒப்புக்கொள்கிறது. கை கழுவும் மரபுகள் குறித்து பரிசேயர்களும் சட்ட வல்லுநர்களும் இயேசுவிடம் ஏன் எதிர்கொண்டனர்? மாற்கு 7:1-5 வரை. பதில்: அவர்கள் சடங்கு தூய்மையை பரிசுத்தத்தின் அடையாளமாக கருதினர். சடங்கு கழுவுதல்களை பின்பற்றாததன் மூலம் இயேசுவின் சீடர்கள் மூப்பர்களின் பாரம்பரியத்தை மீறுவதாக தோன்றியது. விளக்கம்: பரிசேயர்கள் உள் பரிசுத்தத்தை விட வெளிப்புற சடங்கு நடைமுறைகளை வலியுறுத்தினர். கடவுளின் கட்டளைகளுக்கு மேலாக மனித மரபுகளை அவர்கள் எவ்வாறு உயர்த்தினார்கள் என்பதை சுட்டிக்காட்டி இயேசு அவர்களின் பாசாங்குத்தனத்தை அம்பலப்படுத்தினார். இந்த மக்கள் தங்கள் உதடுகளால் என்னை மதிக்கிறார்கள், ஆனால் அவர்களின் இதயங்கள் என்னிடமிருந்து வெகு தொலைவில் உள்ளன. மாற்கு 7:6 என்று ஏசாயாவை மேற்கோள் காட்டுவதன் மூலம் இயேசு என்ன சொல்கிறார்? பதில்: உள்பக்தி இல்லாத வெளிப்புற வழிபாடு வெறுமையானது என்று அவர் அர்த்தப்படுத்துகிறார். விளக்கம்: உண்மையான வழிபாடு இதயத்தைப் பற்றியது. இதயம் கீழ்ப்படியாமல் கடவுளிடமிருந்து விலகியிருந்தால் சடங்குகளும் வார்த்தைகளும் அர்த்தமற்றவை. உங்கள் தந்தையையும் தாயையும் மதிக்க வேண்டும் என்ற கட்டளை தொடர்பாக பரிசேயர்களின் பாசாங்குத்தனத்தை இயேசு எவ்வாறு அம்பலப்படுத்தினார்? மாற்கு 7:9-13 வரை. பதில்: பெற்றோரை ஆதரிப்பதை தவிர்ப்பதற்காக மக்கள் தங்கள் உடைமைகளை கொர்பான், கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை என்று அறிவிக்க அனுமதித்தனர். விளக்கம்: இந்த பழக்கம் அவர்களை ஆன்மீகவாதிகளாகக் காட்டியது, அதே நேரத்தில் பெற்றோருக்கு கடமையை புறக்கணித்தது.
அவர்களின் பாரம்பரியம் கடவுளின் கட்டளையை ரத்து செய்தது என்பதை இயேசு வெளிப்படுத்தினார். கடவுளின் வார்த்தையை மீறும் மரபுகளை இயேசு ஏன் கடவுளின் வார்த்தையை ரத்து செய்தல் என்று அழைக்கிறார்? மாற்கு 7:13. பதில்: ஏனென்றால் மனித விதிமுறைகள் தெய்வீக கட்டளைகளை மாற்றியமைத்தன. விளக்கம்: மனித மத அமைப்புகள் கடவுளின் கட்டளைகளை மீறும் போதெல்லாம் அவை வேதாகமத்தின் உண்மையான அதிகாரத்தை காலி செய்கின்றன. வெளியே எதுவும் ஒரு நபரை தீட்டுப்படுத்தாது, ஆனால் உள்ளிருந்து வருவதுதான் என்று இயேசு போதித்ததன் அர்த்தம் என்ன? மாற்கு 7:14 முதல் 15 வரை. பதில்: இயேசு வெளிப்புற சடங்குகளிலிருந்து உள் ஒழுக்கத்திற்கு கவனத்தை மாற்றுகிறார். விளக்கம்: உணவு அல்லது உடல் ரீதியான விஷயங்கள் ஒருவரை ஆன்மீக ரீதியில் அசுத்தமாக்க முடியாது. இதயத்திலிருந்து எழும் பாவ எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் செயல்கள்தான் தீட்டுப்படுத்துகின்றன. தீட்டுப்படுத்துதல் பற்றிய இந்த போதனையை புரிந்து கொள்ள சீடர்கள் ஏன் சிரமப்பட்டார்கள்? மாற்கு 7:17 முதல் 18 வரை. பதில்: ஏனெனில் யூத கலாச்சாரம் பரிசுத்தத்தை உணவுச் சட்டங்களுடனும் சடங்கு தூய்மையுடனும் வலுவாக இணைத்தது. விளக்கம்: இயேசு ஒரு தீவிரமான மாற்றத்தை அறிமுகப்படுத்தினார். பரிசுத்தம் வெளிப்புற கடைப்பிடிப்பிலிருந்து அல்ல, இதயத்திலிருந்து வருகிறது. யூத சட்டத்தில் மூழ்கியிருந்த சீடர்கள் இதை புரிந்து கொள்வது கடினமாக கண்டனர். இருதயத்திலிருந்து தீய எண்ணங்கள் புறப்படுகின்றன. மாற்கு 7:21 முதல் 22 வரை என்று இயேசு கூறும்போது என்ன அர்த்தம்? பதில்: இதயத்தை பாவத்தின் மூல ஆதாரமாக அவர் அடையாளம் காட்டுகிறார். விளக்கம்: செயல்கள் உள் ஆசைகளை பிரதிபலிக்கின்றன. கொலை, விபச்சாரம், பேராசை, பெருமை மற்றும் பிற பாவங்கள் உணவில் அல்லது கழுவப்படாத கைகளில் அல்ல, சிதைந்த இதயங்களில் உருவாகின்றன.
யூத உணவுச் சட்டங்கள் தொடர்பாக இந்த பகுதி ஏன் ஒரு திருப்புமுனையாக கருதப்படுகிறது? பதில். மாற்கு குறிப்பிடுகிறார், இதைச் சொல்வதன் மூலம் இயேசு அனைத்து உணவுகளையும் சுத்தமாக அறிவித்தார். மாற்கு 7:19. விளக்கம். இது பழைய ஏற்பாட்டு உணவு கட்டுப்பாடுகளிலிருந்து விலகி யூத சட்டத்தை விதிக்காமல் புறஜாதியினரை நற்செய்தி சென்றடைய வழிவகுத்தது. இயேசு ஏன் தீரு மற்றும் சீதோன் பகுதிக்குச் சென்றார்? மாற்கு 7:24. பதில். அவர் தனிமையை நாடினார், ஆனால் புறஜாதியினரின் பிரதேசத்திலும் ஊழியம் செய்தார். விளக்கம். இது இஸ்ரேலுக்கு அப்பால் பரவிய நற்செய்தியை முன்னறிவிக்கிறது. யூத வட்டாரங்களுக்கு வெளியே விசுவாசத்தை சோதிக்கவும் இது அவருக்கு ஒரு வாய்ப்பை அளித்தது. சீரோபோனிசிய பெண்ணின் வேண்டுகோளை இயேசு ஆரம்பத்தில் ஏன் மறுத்தார்? மாற்கு 7:27. பதில். முதலில் குழந்தைகள் விரும்பும் அளவுக்கு சாப்பிடட்டும். குழந்தைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு எறிவது சரியல்ல என்று அவர் கூறினார். விளக்கம். இது அவளுடைய மனத்தாழ்மையையும் விடாமுயற்சியையும் சோதித்தது. இஸ்ரேலுக்கு குழந்தைகள் முன்னுரிமை அளிப்பதன் மூலம் இயேசு கடவுளின் மீட்புத் திட்டத்தை எடுத்துக்காட்டினார், ஆனால் அவளுடைய விசுவாசம் பிரகாசிக்க இடமளித்தார். சீரோபோனிசிய பெண்ணின் பதில் எவ்வாறு விசுவாசத்தை நிரூபிக்கிறது? மாற்கு 7:28. பதில். நாய்கள் கூட குழந்தைகளின் மேஜையில் இருந்து துண்டுகளை சாப்பிடுவதாக அவள் சொன்னாள். விளக்கம். அவளுடைய மனத்தாழ்மை, விடாமுயற்சி மற்றும் இயேசுவின் சக்தியின் மீதான நம்பிக்கை அவளுடைய மகளின் விடுதலைக்கு வழிவகுத்தது. இயேசு அவளுடைய மிகுந்த விசுவாசத்தை உறுதிப்படுத்தினார்.
மாற்கு 7:33 முதல் 34 வரை அசாதாரண செயல்களால் காதுகளில் விரல்கள், துப்புதல், தொடுதல். இயேசு ஏன் காது கேளாத மற்றும் ஊமை மனிதனை குணப்படுத்தினார்? பதில்: இந்த உடல் சைகைகள் கேட்கவோ பேசவோ முடியாத ஒரு மனிதனுக்கு குணப்படுத்துதலை தெரிவிக்க உதவியது. விளக்கம்: தொடுவதன் மூலமும் பெருமூச்சு விடுவதன் மூலமும் இயேசு மனிதன் புரிந்து கொள்ளும் வகையில் பச்சாதாபத்தையும் தெய்வீக அதிகாரத்தையும் வெளிப்படுத்தினார். இயேசு எப்பத்தா திறக்கப்படு என்று சொல்வதன் முக்கியத்துவம் என்ன? பதில்: இது உடல் நிலைமைகள் மீதான அவரது நேரடி அதிகாரத்தை நிரூபிக்கிறது. விளக்கம்: சடங்குகள் அல்லது மந்திரங்களை பயன்படுத்திய குணப்படுத்துபவர்களைப் போலல்லாமல், இயேசு படைப்பின் மீது தெய்வீக கட்டளையை வெளிப்படுத்தும் அதிகாரத்தின் ஒற்றை வார்த்தையை பயன்படுத்தினார். குணப்படுத்துதலுக்குப் பிறகு இயேசு ஏன் ரகசியத்தை கட்டளையிட்டார்? மாற்கு 7:36. பதில்: வெறும் ஒரு அற்புதச் செய்பவராக தனது பணியை தவறாக புரிந்து கொள்வதைத் தவிர்க்க அவர் விரும்பினார். விளக்கம்: அற்புதங்கள் குறித்து மக்களின் உற்சாகம் பெரும்பாலும் அவரது மனந்திரும்புதல் மற்றும் சிலுவை பற்றிய செய்தியிலிருந்து திசை திருப்பப்படுகிறது. காது கேளாத மற்றும் வாய் பேசாத ஒரு மனிதனை குணப்படுத்துவதன் ஆழமான இறையியல் முக்கியத்துவம் என்ன? பதில்: இது ஆன்மீக காது கேளாமை மற்றும் விசுவாசத்தை ஒப்புக்கொள்ள இயலாமையை குறிக்கிறது. விளக்கம்: கடவுளின் சத்தியத்தை கேட்க இயேசு காதுகளை திறக்கிறார், மேலும் அவரது துதியை அறிவிக்க நாக்குகளை தளர்த்துகிறார். ஆன்மீக ரீதியாக மனிதகுலத்தை மீட்டெடுக்கிறார்.
மக்கள் ஏன் வியப்பால் மூழ்கினர்? அவர் எல்லாவற்றையும் நன்றாகச் செய்தார், மாற்கு 7:37 என்று சொன்னார்கள். பதில்: அவர்கள் அவருடைய செயல்களை முழுமையானதாகவும் நல்லதாகவும் மற்றவற்றைப் போலல்லாததாகவும் அங்கீகரித்தனர். விளக்கம்: இந்த சொற்றொடர் ஆதியாகம படைப்பு மொழியை எதிரொலிக்கிறது. இயேசு படைப்பை மீட்டெடுப்பவராக காட்டுகிறது, உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் முழுமையைக் கொண்டு வருகிறார்.